மாலத்தீவு சீனாவுக்கு ஆப்பு, லட்சத்தீவில் களம் இறங்கிய இந்திய அரசு. India வில் எப்போதும் இல்லாத வகையில் சுற்றுலா செல்லும் ஆர்வம் நம் மக்களுக்கு அதிகரித்து வருகிறது. புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் நன்கு சம்பாதிக்கும் இளைஞர்கள் விமானம் மூலம் வெளிநாட்டு தீவுகளுக்கு சென்று சில நாட்கள் ஓய்வெடுத்துவிட்டு ஜாலியாக இருந்துவிட்டு வரலாம் என்ற எண்ணத்தில் பயணம் மேற்கொள்கிறார்கள். இவர்களில் ஏராளமானோர் நடுத்தர குடும்பங்களை சேர்ந்தவர்களாக உள்ளனர். இவர்களுக்கு ஒரு பட்ஜெட் பயணமாக India வின் கேரள மாநிலத்திற்கு மிக அருகே உள்ள மாலத்தீவுகள் உள்ளன. India வும் நமது மக்கள் அங்கு அதிக அளவில் குவிகிறார்கள் என்ற காரணத்திற்காக அங்கு நவீன விமான நிலையம் அமைத்தல், தீவுகளுக்கான போக்குவரத்து வசதி செய்து தருதல் மற்றும் நவீன பாலங்கள் அமைத்தல் போன்ற காரியங்களில் அதிக அளவில் முதலீடு செய்து வந்தது. இந்திய சுற்றுலா பயணிகளின் வரத்தால் சுற்றுலா வருவாயை நம்பியுள்ள அந்நாடு நல்ல வருவாயை குவித்து வந்தது. இந்திய பாதுகாப்பு படையின் குழு ஒன்றும் அங்கு பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்டது. இதற்கு ஆதரவாக அங்கிருந்த முந்தைய இந்திய ஆதரவு ஆட்சியாளர்களும் இருந்தனர். இந்நிலையில் அங்கு சென்ற ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. சீன ஆதரவாளரான மொய்தீன் முய்சோ அங்கு அதிபரானதிலிருந்து India வுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தார். குறிப்பாக அங்கு நிறுத்தப்பட்ட இந்திய பாதுகாப்பு படையை வாபஸ் பெறுமாறு கூறினார். மேலும் அங்கு India செய்து வரும் முதலீடுகளுக்கு போட்டியாக China ஒப்பந்தங்களை புதிதாக ஏற்றார். அது மட்டுமல்லாமல் இந்தோ பசிபிக் பாதுகாப்பு கொள்கைகளுக்கு முரணாக சீன ஆய்வு கப்பல்களை தனது நாட்டருகே அனுமதித்தார். மாலத்தீவின் இந்த செய்கைகள் India வுக்கு பிடிக்கவில்லை. இந்நிலையில் பிரதமர் மோடி சில மாதங்களுக்கு முன் லட்சத்தீவுகள் சென்றார். அங்குள்ள இயற்கை அம்சங்களை சுட்டிக்காட்டும் விதத்தில் அவருடைய பயணம் இருந்தது. குறிப்பாக சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் ஏற்ற இடமாக லட்சத்தீவு இருப்பதை வெளிக்காட்டினார். அவர் அங்கிருந்து அனுப்பிய வீடியோ படங்களை உலகமே பார்த்து வியந்தது. அதிலிருந்து லட்சத்தீவின் சுற்றுலா முக்கியத்துவம் வெளியே பரவியது. இதை லட்சத்தீவுக்கு அருகிலேயே உள்ள மாலத்தீவு ஆளும் அரசியல்வாதிகளால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் மாலத்தீவுக்கு போட்டியாக லட்சத்தீவு பிரச்சாரத்தை மோடி மேற்கொண்டார் என கூறி மோடி மீது தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசினர். இதனால் கோபமடைந்த இந்தியர்கள் சமூக ஊடகங்களில் மாலத்தீவு அரசியல்வாதிகளை கண்டித்ததுடன் இனி இந்தியர்கள் யாரும் மாலத்தீவு போக வேண்டாம் என கூறி பிரச்சாரம் செய்தனர். அதிலிருந்து மாலத்தீவு செல்ல பெரும்பாலான இந்தியர்கள் யாரும் புதிதாக பதிவு செய்யவில்லை. அனைவரும் புறக்கணித்ததால் மாலத்தீவு சுற்றுலா வருவாயை கணிசமாக இழந்தது. இந்நிலையில் மோடி லட்சத்தீவுகள் சென்று வந்த பிறகு அவரின் லட்சியப்படி அந்த தீவுகளை சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த தீவாக மாற்றுவதற்கான முன்னேற்பாடுகளை இந்திய அரசு செய்து வருகிறது. குறிப்பாக அங்கு புதிய விமான நிலையங்கள் அமைத்தல், ஏற்கனவே உள்ள விமான நிலையத்தின் ஓடுபாதையை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகள் தொடங்க உள்ளன. மேலும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் அம்சங்கள் கொண்ட இடங்கள் குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. அங்கு பயணிகளின் வசதிக்கான தங்குமிடங்கள், உணவு ஏற்பாடுகள் குறித்தும் தனியார் நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கோரப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரபிக்கடல் பகுதியில் China வின் நடவடிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக லட்சத்தீவில் இரு விமான தளங்களை கட்டமைக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
தென்சீன கடல், இந்திய பெருங்கடல் பகுதிகளில் China வின் அத்துமீறல்கள் தொடர்ந்திருப்பதால் China வின் சவாலை சமாளிக்கும் வகையில் லட்சத்தீவின் மினிகாய் தீவில் புதிய விமான தளமும் அகாட்டி தீவில் தற்போது இருக்கும் விமான தளத்தை விரிவாக்கம் செய்யவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக அந்த செய்திகள் கூறுகின்றன. இந்த விமான தளங்கள் ராணுவ தேவை மற்றும் பொது போக்குவரத்து ஆகிய இரண்டுக்கும் உதவியாக இருக்கும் வகையில் அமைக்கப்பட உள்ளன என்றும், குறிப்பாக போர் விமானங்கள், ராணுவ சரக்கு போக்குவரத்து விமானங்கள் மற்றும் ராணுவ ட்ரோன்கள் ஆகிய அனைத்திற்கும் பயன்படும் வகையிலும் கட்டமைக்கப்பட உள்ளது என்றும் செய்திகள் கூறுகின்றன. இந்த விமான தளங்களின் முழு கட்டுப்பாடும் இந்திய விமானப்படையிடம் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அரபிக்கடல் பகுதிகளை துல்லியமாக கண்காணிக்கவும் லட்சத்தீவில் சுற்றுலாவை அதிகரிக்கவும் இது உதவியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும், இதன் மூலம் இந்திய அரசு சுற்றுலா மற்றும் அரபிக்கடல் பாதுகாப்பு இரண்டையும் கருதி ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்க உத்தேசித்து இருப்பதாக அச்செய்திகள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.